கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஆதியாகம புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், பத்து நீதிமான்களின் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீதிமான்களை நேசிக்கிற தேவன். தேவன் நீதிமான்களின் நிமித்தம் அவருடைய கோபத்தை நிறுத்தி ஜனங்களையும் இந்த தேசத்தையும் அழிக்காத தேவன். அப்படியே நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவன் ஒரு நாள் ஆபிரகாமோடே பேசினார். அப்பொழுது சொன்னார், நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போகிறேன். அங்கே வந்து அவர்கள் இடுகிற கூக்குரல் என்னுடைய சந்நிதியில் வந்தது. அங் அவர்களுடைய பாவம் கொடிதாக இருக்கிறது. அவர்கள் இட்ட கூக்குரல் சரியோ இல்லையோ என்று நான் பார்த்து அதை அழிக்கப் போகிறேன் என்றார். லோத்துவின் உறவினராகிய ஆபிரகாமின் உறவினராகிய லோத்து அங்கே இருந்ததினால் ஆபிரகாம் லோத்துவின் நிமித்தம் மிகவும் வருத்தப்பட்டார். அப்பொழுது அவர் தேவனிடத்திலே சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக பரிந்து பேசினார். ஐம்பது நீதிமான்கள் அங்கே இருந்தால் அழிப்பீரோ? நீர் நீதிமானையும் துன்மார்க்கனையும் சேர்த்து அழிக்கிற தேவன் அல்ல என்பது எனக்கு தெரியும் என்று அங்கே பரிந்து பேசினார். அப்பொழுது தேவன் சொன்னார், ஐம்பது நீதிமான்கள் அங்கே இருந்தால் நான் பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று. திரும்பவும் நான் தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோட பேச துணிந்தேன் என்று சொல்லி, ஐம்பதுக்கு ஐந்து நீதிமான்கள் குறைந்திருந்தால் நாற்பத்தைந்து நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்றார். தேவன் சொன்னார், நாற்பத்தைந்து நீதிமான்கள் இருந்தாலும் அழிக்க மாட்டேன். பின்பு ஆபிரகாம் நாற்பது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ? அதுவும் தேவன் நாற்பது நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்றார். அப்படியே ஆபிரகாம் முப்பது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்றார். அதற்கும் தேவன் முப்பது நீதிமான்கள் சோதோம் கொமோராவில் இருந்தால் அழிக்க மாட்டேன் என்றார். அப் திரும்பவும் ஆபிரகாம் நான் பேச துணிந்தேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் இருபது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்றார். தேவன் சொன்னார், இருபது நீதிமான்கள் இருந்தாலும் பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று. கடைசியில் அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர் பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பட்டணத்திலே பத்து நீதிமான்கள் இருந்தால் தேவன் அழிக்க மாட்டாராம். அவ்வளவு இரக்கமுள்ள தேவன், மன உருக்கமுள்ள தேவன். இன்றைக்கு நாம் இருக்கிற பட்டணத்திலே அல்லது கிராமத்திலே நாம் நீதிமான்களாய் இருக்கிறோமா? நம்முடைய பட்டணங்களை பற்றி, நம்முடைய கிராமங்களை பற்றி, நம்முடைய தேசத்தை பற்றி அக்கறை இருக்கிறதா? நம்முடைய ஜனங்களுக்கு பற்றி நாம் அக்கறைப்படுகிறோம். நம்முடைய தேசம் அழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஜனங்கள் அழிக்கப்பட போகிறார்கள். இயற்கையின் சீற்றங்கள் ஒரு புறம், தேவனுடைய கோபம் ஒரு புறம், செயற்கை நிகழ்வுகள் ஒரு புறம். அவற்றிலும் நாம் அதை பார்வையாளர்களாக மட்டுமிருந்து பார்த்து கொண்டிருந்தோமானால் தேவன் நம்மையும் கணக்கு கேட்பார் அல்லவா? நீதிமான்கள் தானே, தேவனுடைய பிள்ளைகள் தானே என்று சொல்லிவிட்டிருந்தால் தேவன் நம்மையும் சேர்த்துதான் அதிலே கணக்கு கேட்பார். ஆகவே இந்த நாளிலே நாம் நம்மை நாமே தாழ்த்தி நம்முடைய தேசத்துக்காக, நம்முடைய பட்டணங்களுக்காக, நம்முடைய கிராமங்களுக்காக, நம்முடைய ஜனங்களுக்காக நாம் தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். வாரம் முழுவதும் ஒன்று சேர்ந்து தேசத்துக்காக, பட்டணங்களுக்காக, ஜனங்களுக்காக தேவனிடத்தில் மன்றாடுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆபிரகாமை போல தேசத்துக்காக, ஜனங்களுக்காக, பட்டணங்களுக்காக, கிராமங்களுக்காக கண்ணீரோடு திறப்பிலே நிற்கத்தக்க நல்ல கிருபைகளை தந்து எங்களை வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.